திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
என்னய்யா?
இனியாவது உலகம் செல்கின்றாயா?
எனக்கு என்ன ஒன்னே ஒண்ணு குறையுதே.
என்ன வேணுமா அப்பா?
எனக்கு ஆ
அப்பா தாய் வேணும்லப்பா. தம்பிமார்களே தந்தேங்க, எனக்கு தாய்க்கு தாயாக பார்வதா தேவியானவளை அனுப்புங்கள், நான் கூட்டி செல்கின்றேன்.
நான் வரேன், என்ன கூட்டலே கூட்டு போங்க.
டே மகனே, தம்பிமார்களை கேட்டா தந்து விட்டேன்.
என்ன அந்த அண்ணன் அடிக்கிறதுக்கு கம்பு எடுத்துட்டு வராங்க. அங்க பாரு, அங்க பாரு.
யார ஆடி அலங்காரம் பண்ணதுக்கு வர்றவ கொஞ்சம் விட்டு பயங்காட்டி விட்டுச்சால என்ன?
அப்படியா? நானும் பெரிய கம்பை தூக்கிட்டு வந்தாலும் கொஞ்சம் பயந்துட்டேன்.
அப்படியா?
ஆமா.
நான் தான் அப்பவே சொல்லியிருக்கேன், நான் யாம இருக்க பயமே, என்ன தாண்டி தானே ஒண்ணு அடிக்கணும்.
ஓ சரி சரி. ஆமா ஆமா.
உனக்காக நான் வேணா ரெண்டு பட்டுக்கிட்டுறேன், நல்லா வருவ.
நான் குடிச்சுக்கிட்டேன், நீ எம்மளை படுத்துக்கா.
சரி.
ஆ
ஆ அப்பா சுடலை, என்னுடைய மனைவி தர முடியாது, பார்வதா தேவியில் அம்சத்தில் வேணா உனக்கு தருகிறேன்னு சொல்லி அதே வேள்வியில் பேச்சியம்மன் பிரம்மசக்தியை பிரவி செய்தார்.
என்னய்யா? ஆ சொல்லு. பிறவி செய்தார்.
அப்ப தாய்க்கு தாயாக பிரம்மராக்கு சக்தி பேச்சியம்மன் வந்தாச்சு, இருபதும் தம்பிமார்களும் வந்தாச்சு.
சரி, வந்தாச்சு.
அப்பா சுடலை, இனியாவது உலோகம் செல்கின்றாயா?
என்ன ஐயா? எனக்கு வரப்பிரசாதங்கள் தாரும் ஐயா.
அப்பா டாடி, தாய்க்கு தாயாக தாயை தந்தீர்கள், தம்பிமார்களை தந்தீர்கள், மிக்க மகிழ்ச்சி.
டாடி மிக்க மகிழ்ச்சி.
ஆனால் பூலோகம் சென்று பூலோக மக்களிடம் நான் எப்படி ஊட்டு போட்டு கொடை வாங்க வேண்டுமோ அதுக்கு முன் உதாரணமாக கைலாச மலையிலே மூன்று தேவர்களும் சிவன், பிரம்மா, விஷ்ணு தாங்கள் முப்பெரும் தேவர்களும் சேர்ந்து எனக்கு அழகாக ஊட்டு போட்டு கொடை தர வேண்டும்.
சென்று ஆமா, உதாரணமாக மாமலையிலே தேவர்களும் சேர்ந்து ஆமா, அப்படி தந்தீர்களே ஆனால் இந்த கைலாச மலையை விட்டு நான் செல்வேன்.
ஆமா ஆமா அப்படின்னு சொன்ன உடனே அந்த கைலங்கிரி மலை ஆனதிலே கரைக்கண்ணனார் இடமிதிலே அழகாக இந்த வெட்ட வெள்ளியா பொட்டலம் சிறந்த ஆளடி மூட்டிலே ஒரு வெள்ளிக்கிழமை கால் ஊன்றி ஆ மறு வெள்ளிக்கிழமை கூட நடக்குது, ஜெகஜோதியா நடக்கு.
ஆமா அம்மா. ஆகா, மூட்டிலே ஊன்றி எப்படிம்மா நடக்குது? இப்படி பந்தல் போட்டு வில்லு பாட்டு வச்சு மேல வச்சு பூ பந்தல் என்ன தோரணம் எல்லாம் கட்டி ஜெகஜோதியா நடக்குது.
அம்மா ஆ ஆ ஆ ஆ கூட நடக்குது, தாராளமா நடக்குது.
ஆமா,
ஆமா, எப்படி சுடலைக்கு ஊட்டு கொடை போட்டு கொடை கொடுக்கின்றார் பாருங்கள்.
எப்படி எப்படி அம்மா?
எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி ஏ கும்பகலசம் தான் சாத்தி ஏ கோழி கிடா படியெல்லாம் ஏ ஆட்டுக்கிடா பலி கொடுத்தார்.
எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாச்சி குடங்கள் சாஞ்சாச்சி கோழிக்கிடா பலி எல்லாம் ஆட்டுக்கிடா பலி கொடுத்தார்.
ஏ பலி கொடுத்து சுடலைக்குத்தான் ஏ கைலங்கிரி ஆனதிலே
பலி கொடுத்து சுடலைக்குத்தான் கைலங்கிரி ஆனதிலே
அழகுடனே கொடை கொடுத்தார்.
ஏ குடை கொடுத்தான், ஏ குடை கொடுத்தான்,
ஏ கொடை கொடுத்தார். ஏ மாயாண்டி சுடலைக்குத்தானே
அழகுடனே குடை கொடுத்தான்.
ஏ கொடை கொடுத்தா
இந்த மாயாண்டி சுடலைக்குதான்
எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாற்றி அதுக்கு மேல கும்ப கலசம் வச்சு அழகாக என்ன செய்யுங்க, ஒரு படப்பு, ஒரே படப்பு.
மாலை சாற்றி கும்ப கலசம் வச்சு பெரிய படப்பா போடுங்கம்மா.
ஆமா, அப்படி போட்டு அழகாக ஊட்டு போட்டு கொடை கொடுக்கின்றார்கள். அப்ப பார்த்தார் சிவபெருமான், அப்பா சுடலை, சரி அழகாக உனக்கு ஊட்டு போட்டு கொடை கொடுத்தாச்சு, சந்தோஷம் தானா அப்பா?
என்னய்யா? ஆமா, சந்தோஷம் தான். என்ன
அப்பா எனக்கு இன்னும் ஒன்னே ஒன்னப்பா,
இன்னும் ஒன்னே ஒண்ணு என்னப்பா?
எப்ப எனக்கு கணிதன்மார்கள் வேண்டும் அப்பா, கணியான்மார்கள் வேண்டும்.
யாரு வேணும்? கணியான்மார்கள் வர வேண்டுமா?
அம்மா பார்வதி எங்க இருக்காளா?
ஆ
அப்படி
உனக்கு பின்னாடி உட்கார்ந்துருக்கா, அவட்ட போய் கேளு.
ஏ பார்வதி, முதல்ல உன்ட சொன்னேன், இந்த குழந்தையால பெருமை வர்றது சிறுமை வர்றன்னு சொன்னேன், கேட்டியா?
என்ன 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 சொன்னீங்க?
அவன் என்ன என்ன பாடெல்லாம் படுத்துறான் பாத்தியா?
கரெக்ட். அதுக்கு என்ன, பிள்ளை கேட்டால் அது தகப்பன் கொடுக்கத்தான் செய்யணும். கொடுக்கணும்.
பிள்ளை பத்தீங்களா?
ஆமா.
பிள்ளை கேட்கறதெல்லாம் கொண்டாங்க.
ஆ கொடுங்க.
ஆஹா,
பிள்ளை குடலையும் கேட்கும், கொடுங்க.
ஆ
குடலெல்லாம் கேட்க மாட்டோம். ஒரு குடத்தை வச்சு சமாளிக்கிறது ஏகப்பட்ட கஷ்டம்.
அப்படியா, சரி அப்படின்னு சொன்ன உடனே பகவானே, நான் பெத்த பிள்ளை தானே, நம்ம யாருக்காக வாழ்றோம்?
ஆமா ஆமாம்மா. ஆமா, யாருக்காக? பிள்ளைக்காக தானே வாழ்றீங்க.
ராப்பகல எதுக்காக உழைக்கிறோம்?
எதுக்காக உழைக்கிறோம்?
நம்ம பிள்ளைக்காக தானே.
ஆமா.
கொடுத்து கேட்கறத கொடுத்து வெளியே அனுப்புங்க, டப்பு டப்புனு பூலோகத்துக்கு அனுப்புங்க.
என்னங்க சீக்கிரம் கொடுத்து அனுப்புங்க.
ஆ பெண்ணே பார்வதி, நான் கணியானுக்கு எங்கு செல்வேன்?
என்ன நாதா
கட்டழகி பார்வதியே, மகுடத்திற்கு எங்கு செல்வேன்? மாயாண்டி சிவசோடலே என்று சொல்லி எம்பெருமான்
என்று சொல்லி என் பெருமா,
ஏங்கி மனோ பாடுகிறார். அப்படி
என்று சொல்லி என் பெருமா
என்று சொல்லி எம்பெருமான்.
ஏங்கி முகமாடுகிறார்.
பெண்ணே பார்வதி, நான் கணியானுக்கு எங்கு செல்வேன்?
என்ன சுவாமி? ஆகா, எங்கு செல்வேன் சுவாமி?
மகுடத்திற்கு எங்கு செல்வேன்? பகவானே, நான் இருக்கின்றேன் பார்வதா தேவியானவள்.
என்ன? ஆமா சுவாமி.
ஆமா, அது தேவ நாட்டிலே திருநடனம் ஆடக்கூடியவர்கள் ரம்பை, ஊர்வசி, மேனகை மூணு வரையும் கலைச்சிட்டு வாங்க, திருநடனம் ஆட சொல்வோம்.
மேனகை எது களைச்சிட்டு வரணும்? அப்படியா?
ஆமா, அப்படியா?
சரி, நீ பாட்டு போடு, டான்ஸ் போட்டு ஆட விடுவோம்.
டான்ஸ் போட்டு ஆட வைக்கணுமா?
ஆமா.
சரிங்க, ஆடலுடன் பாடலாம் நடக்கு, வில்லு பாட்டு நடக்கு.
அப்ப என்னதுக்கா நடக்குது? ஓ சாரி.
ஐயோ, லாஸ்ட்ல வில்லு பாட்டு ஆடலுடன் பாடலாம் ஆக்கிருவீங்களோ?
அம்மா
கண்டிப்பா. என்ன என்ன ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு பாரு.
காலம் காலம் அப்படிதான் போயிட்டு இருக்கு.
எனக்கு
கவனமா இருடி, இல்ல நீனும் இங்க இருந்து
அஞ்சாறு வருஷம் கழிக்கணும் இல்ல, ஒரே வருஷம்.
அந்த ஒரு வருஷத்துக்குள்ள எனக்கு கல்யாணம் முடிஞ்ச பேர நீ ஆடிட்டே போ.
வா.
ஆமா.
மைக் இப்ப இப்படி இருக்கு, மைக் இப்படி இருக்கும், நின்னுகிட்டு படிச்சு படிச்சு ஆடணும்டி அப்படியே வரும் போல இருக்கு.
ஆ, எப்படி ஆடணும்?
ஆ
என் பேரு மீனா குமாரி, போலாமா கன்னியாகுமரி.
ஆ
நான் போலாமான்னு தான் கேட்டேன். எங்க தாத்தா கூட்டு போய் விட்டுட்டு கூட்டு வந்துட்டாரு.
பார்த்தா தெரிஞ்சாங்களா?
ஆமா.
சரி சரி, இது கலியுகம்டி, அப்படிதான் இருக்கும்.
ஓஹோ,
ஆமா, வயசு பசங்களை நம்பலாம். வயசான தா
வயசான தாத்தாவை நம்பவே கூடாது.
ஆஹ் வயசு பசங்களை பத்தி அஞ்சு அஞ்சு அங்க நிக்கான்.
அப்படியா?
தாத்தா என்ன பேத்தி?
ஆ?
ஒரே தேய்பிள்ளையா இருக்கேன்.
அம்மா யாரும் தப்பா எடுக்க மாட்டாங்கல்ல? ஆஹ் தாத்தாயை தொட்டாக்க யாரும் தப்பா எடுப்பாங்களா இருக்கும்?
கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க.
இதே அந்த பையன் ஓடி வந்து ஒண்ணு தொட முடியுமா?
ஆமா
ஆஹ் செவட்டுல நீ கொடுக்குறீங்களே, நான் கொடுத்துருவேன்.
கொடுத்துருவியோ?
ஆமா அப்படித்தானே, அவன் தொட மாட்டான், அதனாலதான் தள்ளி நிக்கான்.
சரி. ஆமா, ரொம்ப டீசெண்டான பசங்க, நல்ல பசங்க.
அப்படித்தானே? ஆஹ் எவ்வளவு அழகா நிக்காங்க பத்தினா பசங்க.
ஆமா, நீ உள்ள கூப்பிட்டா அவனு உள்ள வரான், வெளியே இருக்கான்னு எதுக்கு அதுக்குதான்.
அப்படியே சரி சரி.
ஆமா,
ஆமா, இதுக்கு மூணு தாத்தா இருக்கும்.
ஆ சரி.
இந்த மூணுல எந்த தாத்தா கட்டிக்காரு?
ஏய் நீங்க மூணு பேரும் தாத்தாவா?
ஒரு கிழவனா இல்லாம ஒரு கொமரனா
இது ஒரு தாத்தாவும் கெட்டிக்காரே கிடையாது, எல்லாம் ஓட்ட பீஸு.
போச்சா?
அந்த ஓட்ட பீஸையும் வச்சு நாங்க ஊர் ஊரா தள்ளிட்டு அலையும், வேற வழி இல்லாம தான்.
சரி சரி, இப்படியாக அழகாகவே அப்படியே மனமாடி நின்னார் பத்தியெல்லாம்.
ஆமாம்மா. ஆமா.
அப்போ தேவநாட்டிலிருந்து ரம்பை ஊர்வசி மேனகை வரவழைத்தார்கள்.
சரி
கைலாச மலையிலே திருநடனம் ஆட சொன்னார்கள்.
சரி சரி.
அழகாக திருநடனம் ஆடினார் பத்தியெல்லாம்.
ஆமாம்மா.
அதில் ஊர்வசி காலில் உள்ள சதங்கை ஒண்ணு அருந்து பகவானுடைய பெருவிரல் காலுக்குள் வந்து விழுந்தது.
அருந்து. சரி.
பெருவிரல் காலால ஜம்முன்னு அழுத்தினார். அதில் வந்து பிறந்தார்கள் கிங்கிணித புலவர்கள்.
ஆமா.
ஆறு பேர் வந்து பிறந்தார்கள். முதலில் கிங்கிணித புலவர்கள், அதுக்கு பிறகு கணித புலவர்கள், இப்ப அப்படி மாறி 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 கணியான்கள் அப்படியே உருமாறி விட்டது.
சரி. கணித புலவர்கள்.
இப்ப ஆறு பேர் வந்து அப்படி நிக்கிறாங்க. பா அப்படி ஆதாளி போட்டு நிக்கிறாங்க. சிவபெருமானை அடிபணிந்த அந்த கணியன்மார்கள் என்ன சொல்கின்றார்கள் பாருங்கள்.
என்னம்மா சொல்கின்றார்கள்?
என்னை பிறவி செய்தவரே செய்தவரே
செய்தவரே
விவரமாதை சொல்ல வேணும் சொல்ல வேணும்
என்னை பிறவி செய்தவரே செய்தவர்
செய்தவரே.
விவரமதை சொல்ல வேணோ சொல்ல வேணோ.
சுவாமி, அகிலத்தை படைத்து காத்து ரசித்து வருகின்ற ஆதி கரை கண்ட பகவானை, காலனை காலால் உதைத்த கரை கண்ட பகவானை, ஏழையாண்டி சடையரனே ஈஸ்வரனே மகாதேவா, தாங்கள் எங்களை எதற்காக பிரவி செய்தீர்கள்?
பகவானை, பகவானை, மகாதேவா,
விவரத்தை சொல்லுங்க ஐயா.
ஆமா ஐயா.
அப்படி என்று அடிபணிந்து நின்றார்கள் கணியன்மார்கள்.
கணியன்மார்கள்.
அப்ப நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்க மொத்தம் ஆறு பேர் வந்திருக்கோம் சாமி.
அப்படியா?
ஆமா.
இதுல ரெண்டு பேர் என்ன பண்ணுவீங்க?
ரெண்டு பேரும் மகுடம் தட்டுவோம், கால்ல கச்சத்தை கட்டி ஆடுவோம், ரெண்டு பேரும் நல்லா பாட்டு படிப்போம்.
மீதி ரெண்டு பேர் என்ன பண்ணுவீங்க? ரெண்டு பேர் என்ன பண்ணுவீங்க? அப்படியா?
ஆமா, ரெடி ஆகலாம்.
சரி, ரெடி ஆகலாமா? அப்பா கணியன்மார்களே, நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன ஐயா என்ன செய்யணும்?
இதோ பார்த்தீர்கள் மாயாண்டி சுடலை.
மாயாண்டி சிவ மா சுடலை மாட சுவாமி.
ஆஹ் என் பிள்ளை முன்னாடி நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
என்னய்யா செய்யணும்?
தித்தி திமி தோம் திமி தித்தி எனவே ஏ தித்தி எனவே ஏ திருநடனம் ஆட வேணும் சோழ கனியா.
ஓடே தித்தி எனவே, ஏ தித்தி எனவே, ஏ தித்தி திமிதோ.